Is a major problem. இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 3-4 ஹவர்ஸ்லேயே நம்ம வந்து இதை ஆப்ரேட் பண்ணணும். இல்லைன்னா ஒன் டே மேக்ஸிமம் அது வரைக்கும் நம்ம இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா ரொம்ப அது வந்து டேஞ்சர் ஆகிடும். இது ஒரு மேஜர் ஆப்ரேஷன். ஸோ இங்க வந்து நம்ம ஆப்ரேஷன் நம்ம ஃபேமிலி நேச்சுரலி இல்லைங்க இன்னும் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு, நம்ம அங்கே போகலாம் இங்கே போகலாம், இதுக்கு சாத்திய ட்ரை பண்ணிட்டு நம்ம ஃபாரின்ல கொண்டு போகலாம், அப்படி எல்லாம் வந்து அவங்க பேசுறாங்க. ஸோ எனக்கு வந்து டாக்டர் சேகர் இப்படி இருக்கும்போது எல்லாம் சேர்ந்து ஒரு ஆர்கனைசேஷன் கம்ப்ளீட்டா பண்ணிருக்காங்கன்னு சொன்னா டெஃபினெட்லி இந்த அளவுக்கு வந்து ஒரு 25 டேஸ் பிஃபோர் திருச்சியில வந்துட்டு ஒரு ஃபியூ பெஸ்ட் போட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு காவேரி அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இப்போ வந்து கம்ப்ளீட்லி பல சென்டர்ஸ்ல அது வந்து ஆழ்வார்பேட்டில் அது பண்ணிட்டு இப்போ பக்கத்து பில்டிங் வந்து எடுத்துக்கிட்டாங்க. முதல்ல வந்துட்டு காவேரி ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா கமலஹாசன் வீடு பக்கத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து காவேரி ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு, கமலஹாசன் வீடு எங்க இருக்குன்னு சொன்னா காவேரி ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்குன்னு சொல்றாங்க. கமலஹாசன் தப்பா நினைக்கக்கூடாது, மீடியா ஆளுங்களே இது வந்து சும்மா சொல்றேன் நானு. ஏதோ கமலஹாசன் கலாட்டா பண்ற அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. இங்க வந்தவர்களே எப்படி காவலா பாரு எனக்கு பயம் வந்துடுச்சு எனக்கு.
என்னடா இது, அவங்க வந்து பேசவே கூடாதுன்னு சொன்னாங்க. ஒரு ரெண்டு வார்த்தை பேசலாம்னு சொன்னாங்க. இந்த மீடியா வந்தான்னு சொன்னாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க. இது நீங்க வந்து பார்த்த உடனே எனக்கு வந்து அது எலெக்ஷன் டைம் வேற, மூச்சு விட்டா கூட பயமா இருக்கு. ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இது மாதிரி வந்து ஒரு மெடிக்கல் சென்டர், அது எஸ்பெஷலி அந்த ஆல் ஆர்கன், மல்டிபிள் ஆர்கன்ஸ் டிரான்ஸ்பிளான்ட், அதுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ் பண்ணி ஒரு சென்டர் பண்றது வந்து I think very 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 few. அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது வந்து I am really really happy. And இங்கே வந்து மாடர்ன் டெக்னாலஜி வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கு. அந்த மாடர்ன் டெக்னாலஜி வந்து அப்டேட் பண்ணிட்டு அவங்க வந்து எல்லாம் வந்து ஃபாரின்ல வந்து கான்டாக்ட்ஸ்ல இருக்கிறதுனால அந்த எக்யூப்மெண்ட்ஸ் ஆல்சோ இந்த மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணி இங்க வந்து அக்யூமுலேட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து கம்ப்ளீட்டா கொலாபரேட் பண்ணி லண்டன்ல, ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஹாஸ்பிட்டல், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால அங்க இருக்கிற டாக்டர்ஸும் வந்துட்டு இங்க வந்து அவங்க வந்து சர்வீஸ் பண்றாங்க, வந்து ப்ராக்டிஸ் பண்றாங்க, வேலை பண்றாங்க. மிகப்பெரிய வரப்பிரசாதம் இது. இதை வந்து நான் மட்டும் ஒண்ணு மட்டும் அவங்க கிட்ட கேட்டுக்கிறது நான் சொன்னேன். இது வந்து நிறைய காஸ்ட்லி ஆயிடுச்சு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ். இல்ல ஆப்ரேஷன், நீங்க பெரிய ஆப்ரேஷன் அப்படின்னு சொன்னா லேக்ஸ் கணக்கில் ஆகுது. ஓன்லி பணக்காரங்க மட்டும்தான் அதை வந்து can afford. So நீங்க வந்து கம்ப்ளீட்டா ஒரு டொனேஷன் மாதிரி செலக்ட் பண்ணி ஒரு காசு ஃபண்ட் வந்து கிரியேட் பண்ணி வசதி இல்லாதவங்களுக்கு வந்து அதை வந்து அதில் நீங்க ஹெல்ப் செஞ்சீங்கன்னு சொன்னா மக்கள் சேவை செஞ்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கு நல்ல புண்ணியம் வரும் அப்படின்னு சொல்லி வேண்டி மிக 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 சந்தோஷமா நான் வந்து இது மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம சென்னையிலேயே வந்து பெயர் வாய்ந்த ஒரு ஹாஸ்பிட்டல் ஆகணும் ஆகும்னு சொல்லி எனக்கு வந்து டெஃபினெட்லி வந்து நம்பிக்கை இருக்கு. ஆகும், ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.